ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே காரசாரமான ஒரு நாட்டுக்கோழி கிரேவி தாங்க. இது வந்து நீங்கள் சாதத்து கூடயோ இல்லை சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் 2 பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு கறிப்பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த மசாலா ஸ்மெல் வர வரைக்கும் லைட்டாக அப்படியே வதக்கி விடுங்க. இப்போது 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயம் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்லா வதங்கி ப்ரௌன் கலர் ஆகணுங்க. அந்த அளவுக்கு வதங்கி நீங்கள் ஒரு தடவை கிரேவி செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்க போகிறோம். ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வாசத்துக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக தக்காளியை வதக்கிட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சுடுங்க. அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு தக்காளி ரொம்ப சீக்கிரமாகவே நல்லா குழஞ்சி வந்துடும், ஈஸியாகவும் வெந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளி நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் ஜஸ்ட் லைட்டாக வதக்கி விட்டிங்கனாலே போதும், தக்காளி வந்து நல்லா குழஞ்சிரும். ஸோ இப்போ நம்மளோட தக்காளி வந்து நல்லா குழஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். எப்போதுமே நாட்டுக்கோழி குழம்பு செய்யும்போது உங்களுக்கு பூண்டு, இஞ்சி இது வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் அதிகமாக இருந்தால் தான் குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும். அதனால 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதோட பச்சை வாசனை வர போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, இது ரெண்டுத்தையும் தட்டி நல்லா பவுடராக்கி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், உங்களோட காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சிம்மில் வச்சு மசாலா கருகிடாமல் நல்லா வதக்கிக்கலாம்.
மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அது உங்களுடைய விருப்பம் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ இது கூட மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 3/4 கிலோ நாட்டுக்கோழி சேர்த்துட்டு மசாலா சிக்கன் எல்லாம் கலக்கிற மாதிரி ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், அது கூடவே கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் திரும்ப ஒரு தடவை நல்லா பரட்டி விடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு மசாலாலாம் சிக்கனில் நல்லா ஏறி உங்களுக்கு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் கிரேவி. ஸோ இப்போ கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். ஸோ இந்த கிரேவிக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த டம்ளர் ஆட்டி ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அதுவே வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உங்களுக்கு வந்து கிரேவியோட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு, காரம் இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா கிரேவியை வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா சிம்மிலையே வேக விட போகிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் சிம்மிலையே சிக்கனை வேக வைக்கும்போது சிக்கன் வந்து நல்ல மசாலாலாம் ஏறி ரொம்ப ஜூஸியாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ சிம்மில் 15 நிமிஷம் வேக விட்டுருங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா குழம்பு பொறுமையாக அழகாக கொதிச்சு சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை மேலா போல் தூவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அவ்வளோதாங்க, வீடே கம கம கமன்னு மணக்குங்க நாட்டுக்கோழி கிரேவியோட மணம். ஸோ இதே மாதிரி நாட்டுக்கோழி கிரேவி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சுகன்ஸ் குக்கரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.